திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் ஒரு சிந்தனை என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிறைய பேர் வந்து சைவ சைவத்திலேருந்து தீட்சை வாங்கி நம்ம நாள்தோறும் சிவ பூசை அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆன்மா இறைவனுடைய அடியை தேடி அந்த இறைவனடி சென்று சேர வேண்டும். ஆக்சுவலாக இது என்ன சொல்லுவாங்க, முத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு நாம் போனோம் அப்படின்னா அதுக்கான நம்ம வந்து முயற்சி வந்து நம்ம எடுக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும்ல. ஆனால் அந்த ஆன்மா எந்த அளவுக்கு ஒரு ஏக்கத்தை வந்து வச்சுருக்குது, பெருமானிடம் போய் சேரணும் அப்படின்னு நினச்சோன்னா, அதாவது பற்று பாசம் அதெல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் விடுத்து பெருமான் எந்த நேரம் கூப்பிட்டாலும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறதுக்கும், பெருமானை வந்து நம்ம எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கிறோம் பிடித்திருக்கிறோம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஆன்மா அங்கே போய் சேரணுன்றதை மட்டும்தான் நினச்சிட்ருக்கு அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தில் வெளிப்படுற அவருடைய கதறல், அதாவது என்னன்னா, உணர்ச்சி பூர்வமாக இறைவனிடம் தனது அந்த ஆன்மாவின் ஏக்கத்தையும் துன்பத்தையும் இறைவன் மீது கொண்டுள்ள அந்த ஆழ்ந்த அன்பையும் வெளிப்படுத்தி கதறி அழறார். அவரது அந்த கதறல் வந்து பத் அவருடைய கடவுளோட பக்தியோட உச்சக்கட்ட வெளிப்பாடாக தான் அந்த திருவாசகம் இருக்கும். திருவாசகத்தை நிறைய பேர் நம்ம படிக்கிறோம். ஆனால் அவருடைய ஒவ்வொரு கதறலையும் கேட்கும்போது நாம் எந்த இடத்துல நிற்கிறோங்கிறது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த ஆன்மாவோட ஏக்கம், அந்த ஆன்மாவோடைய துன்பம், அதாவது அவருடைய வாழ்க்கையில் இறைவனை தேடி அலையும் போது ஏற்பட்ட துன்பம், ஏமாற்றம், அதை நல்லா வெ திருவாசகத்தில் வெளிப்படுத்தியிருப்பார். அது இல்லாத என்னென்னலாம் நம்ம பாசத்தில் அழுந்திருக்கோமோ, அதனால தான் ஒரு வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், அதே மாதிரி எ கல்வியிலேருந்து நான் மீண்டு வந்திருக்கிறேன், இந்த இதுலேருந்து மீண்டு வந்திருக்கேன், செல்வம் என்னும் சுற்றம் இதிலேருந்தெல்லாம் மீண்டு வந்திருக்கேன்னு சொல்லுவார். அது இல்லாத தன்னை அறியாமல் செய்த பாவங்கள் மற்றும் அந்த இறைவனுடைய திருவடியை அடைய முடியாமல் தவிக்கும் ஏக்கத்தையும் ஒவ்வொரு பாடல்லையும் திருவாசகத்தில் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இறைவன் மேல் இருந்த ஆழ்ந்த அன்பு, பக்தி, அதையும் நம்ம என்ன பண்ணலாம், அந்த திருவாசகத்தில் வந்து பார்த்துருக்கலாம். அப்போ வேதனை, பிரி அதாவது பிரிந்திருக்கிற வேதனை, அவனை அடைவதற்கான தவிப்பு, அவரது கதறல் மூலியம் அந்த திருவாசகத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். அது அதே மாதிரி அவருடைய பக்தியின் உச்சக்கட்ட வெளிப்பாடு வந்து அந்த திருவாசகத்தில் தெரியும். உணர்ச்சி பூர்வமான வெளிப்பாடு ஒவ்வொன்றும் அவருடைய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா அந்த கதறல் ஆன்மாவின் அழுகுரலாக நம்ம என்ன பண்ணலாம், இறைவனை தேடும் தாகமாக நம்ம அதை பார்க்கலாம். அடுத்த தடவைலாம் திருவாசகம் படிக்கும்போது மாணிக்க வாசகரை நினச்சி அவர் எந்த அளவுக்கு அந்த ஆன்மா கதறி இருக்குதுன்னு படிக்கும்போது நமக்கும் அந்த மாதிரி ஒரு தேடல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருச்சிற்றம்பலம்.